அடுத்த சிறப்பு விருந்தினர் டாக்டர் என் பஞ்சாபகேசன். அவர் வந்து is a founder of Sri Sai Sankara Matrimonials, Chennai. Sorry, நான் கூகுள்லேருந்து எடுத்தனால அது மிஸ் ஆகிடுது, ரொம்ப சாரி. இவர் வந்து அவர் வாழ்க்கை வந்து ஒரு வங்கி அதிகாரியாக தான் தொடங்கினார். ரொம்ப சிம்பிளாக தான் நடத்தினார். அதுக்கப்புறம் ஒரு HRD development மேனேஜராக வந்து ஒரு கிட்டத்தட்ட 10 வருஷமாக நிறைய உயரதிகாரிகளுக்கு இவர் வந்து HRD training கொடுத்துருந்தார். அதுதான் அவர் மெயின் இது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அது மாத்திரம் இல்லை, அப்புறம் பணி ஓய்வு பெறுவது சமூக சேவை. நம்ம சமூக சேவைன்னு சொல்கிறோம், ஆனால் இவர் சமூக சேவை செய்யறதுல மிகச்சிறந்து விளங்குகின்றார். என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, எக்ஸ்னோரா எடுத்தா இவரோட சேவை இருக்கிறது, தாம்பிராஸ் எடுத்தா இவரோட சேவை இருக்கிறது, ஸ்ரீராம் சமாஜ் அதில் தான் இவரோட சேவை இருக்கிறது. இதனால இதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் கவனிச்சிருப்பீங்க, ஒரு சின்ன போலியோ அட்டாக் அவர் சின்ன வயசுல வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கார். அப்படி இருந்தாலும் இவ்வளவு ஆக்டிவாக அவர் எல்லா இதுலேயும் செய்கிறாரு. அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு இவர் செய்த தொண்டுகள் ஏராளம் ஏராளம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பக்தி சைடில் பார்த்தீங்கன்னா காஞ்சி நெருங்கிய மகாபெரிவா, அவருக்கு இவர் ரொம்ப நெருங்கியவர், எல்லாத்துக்கும் இவரை கன்சல்ட் பண்ணுவார். இதே போல சத்யசாய் அவருக்கும் தீவிர பக்தர் இவர்.
இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் வந்து நம்ம எப்போதுமே மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கொள்கையோட இவர் வாழ்ந்து வந்து இருக்கின்றார். சில பேர் நினைப்பாங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இவர் இன்று வரையும் அதே போல இருந்து வருகின்றார். இவர் இந்த சமூக சேவைக்கு மாத்திரம் இல்லை, நூல்களும் நிறைய எழுதியுள்ளார்கள். இன்னொன்று என்னன்னா, இவர் வந்து நிறைய ஃபாரம்ல இவரை பார்த்துருக்கேன் நான். இவர் வந்து அன்னதானம் செய்வதில் பெரிய இது. இன்னைக்கு அன்னதானம் கொடுக்கறதுல இவரோட பங்கு தான் இது. இன்னைக்கு நீங்க சாப்பிட போற அன்னதானமே அவரோட இதுதான். தானத்தில் சிறந்தது அன்னதானம். இது வந்து ரொம்ப வருஷமா செஞ்சுட்டு இருக்காரு இவர். ஸோ இத்தகைய சிறப்புமிக்க மனிதர் நம்ம சிறப்பு மனிதர், சிறப்பு பேச்சாளராக வந்திருப்பதை நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அவரை பேச அழைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சேது மாதவன் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள்.
இது ஒரு பொன் மாலை பொழுது. லா, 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 லா. எல்லா மாலைகளுமே பொன் மாலைகள் தான், எல்லா காலையுமே பொன் காலைகள் தான். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து தூங்கி எழுந்தாலே அது ஒரு புது பிறவி மாதிரி தான். வேற எல்லா நாட்களும் சேர்ந்த நாட்கள் என்று சொன்னாலும் கூட ஒரு சில நிகழ்ச்சிகள்னால அது ஒரு நிகழ்ச்சியை நம்மளுடைய மனசுல எப்பவுமே ஏற்படுத்துது இல்லையா? அந்த வகையில என்னை பொறுத்த வரைக்கும் இங்க வந்ததுன்னா நான் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டேன். ஏன் பொன்மாலை என்று சொன்னால், நம்ம சிட்டிசன்ஸ், சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து கொண்டாடுகின்ற, நினைவுபடுத்துகின்ற ஒரு நாள். அதற்காக நமக்கு நாமே ஒரு கைத்தட்டிக்கலாம். Yeah, we are all proud to say that we are senior citizens. அழகான இந்த அமைப்பு அவ்வளவு அழகா இத்தனை பேரை வந்து கொண்டிருக்கேன்னு சொன்னாக்க, உங்களெல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய பேசணும் போல தோணுது. Basically I'm a trainer. மைக்கும் ஆடியன்ஸும் கேட்டா கிடைச்சாக்க கலியமூர்த்தி சார் மாதிரி தான் எனக்கெல்லாம் கிக் வந்துடும். அதனால லிமிடெட் டைம், மேக்ஸிமம் 10 மினிட்ஸ்க்குள்ள I would like to share some of thoughts. So அந்த வகையில் ஒரு பொன்மாலை. கலியமூர்த்தி சாருடைய பேச்சு இருக்கே, அப்பா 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 அப்பா, நான் எவ்வளவோ பேச்செல்லாம் கேட்டிருக்கேன். அவர் பேச்சில நான் குறிப்பெல்லாம் எடுத்து எழுத ஆரம்பிச்சேன். அதை வச்சு நான் பெரிய ஒரு புஸ்தகமே, ஒரு பெரிய வால்யூம் எழுதலாம் போல அத்தனை கருத்துக்களை ஒரு மழையாக இங்க பெய்துட்டு போயிருக்காருனாக்க, அவர் பெரிய, அவர் இங்க இல்லாட்டா கூட அவருக்கு கிளாப் கொடுக்கலாம் சார். எத்தனை நாள் முதியவர்களுக்கு வேண்டிய விஷயங்கள் அவ்வளவுதான். இதுதான் இவ்வளவுதான் எடுத்துக்கையா. கல்வியா செல்வமா வீரமா, அப்படிங்கிற மாதிரி என்ன வேணும் முதியோர்களுக்கு வேணும்? ஹெல்த்தா, வெல்த்தா, ரிலேஷன்ஷிப்பா? என்ன என்ன ஒரு அழகா பேசினதில்லை. எத்தனை எக்ஸாம்பிள்ஸ். அதான் ஒரு பேச்சினாலேயே வந்து ஒரு வசீகரம் செய்ய முடியும் என்று சொன்னால் அதற்கு ஒரு உதாரணமா இருக்கு. நான் ஜாஸ்தியாக பேச்ச நான் கேட்டதில்லை. அவர்கிட்ட சொன்னேன், சார் நான் உங்களுடைய தாசன் ஆயிட்டேன் இன்னிலேருந்து அப்படின்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டார் அவர். ஸோ உண்மையிலேயே நம்ம வந்து ஒரு நிகழ்ச்சியை மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்திய காரணத்தினால எல்லா வகையிலையுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு பொன் மாலை தான். ஸோ இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக நடத்திக்கின்ற ராமராவ் தலைமையில் இருக்க கூட்டணியில் இருக்கின்ற எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் பேரையும் நான் தனியாக சொல்ல விரும்பவில்லை. எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் சார். பேசி பேசி நிறைய கலையமூர்த்தி சார் பேச்சு நிறைய கேட்டோம் இல்லையா? அதனால ஒரு சின்ன சின்ன 4-5 வரிகள் தான் சில பழைய பாடல்கள். ஏன்னா தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமா, நள்ளிரவினிலே சூரியனும் தனிமையிலே தனிமையிலே ஆஹா ஆஹா தனிமையிலே இனிமை முதியவராக இருந்தாலும் காண முடியும். நான் வந்து தனிமையில் இனிமையா, நான் தனிமையா இல்லை, ஃபேமிலியோட இருக்கேன். தனிமையில் இருந்தாலும் தாராளமா இனிமை காண முடியும். கூட்டத்துக்குள்ள இருந்தா கூட சோக கடல்ல இருக்க முடியும் சார். அதுதான் உண்மை. ஏன்னா தனிமையில் இருந்தாலும் இனிமை காண்றதுக்கு ஏகப்பட்ட சந்தர்ப்பங்கள் வந்து இறைவன் கொடுத்திருக்கார். இந்த டெக்னாலஜி மூலமாக ஒரு செல்போனை வச்சுக்கிட்டு உலகத்தையே நம்ம வந்து சுத்தி வரலாங்கிற அளவுக்கு இப்போ ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்காங்க. அந்த பொக்கிஷத்தோட முக்கியமான பொக்கிஷம் பாத்தீங்கன்னா, நினைச்சா கோவில் பார்க்கணுமா, வீட்டுல இருந்தபடியே பார்க்கலாமே. முருகன் கோயில் போட்டு பார்க்கணுமா பாருங்க, ராமேஸ்வரம் போகணுமா போங்க, எல்லாம் ஒரு செல்போன்ல கொடுத்துருக்காங்க சார். எல்லாம் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு எந்த இதுல டேஸ்ட் இருக்கோ, பகவத்கீதையை பத்தி பேசணும் படிக்கணுமா படிங்க சார். இந்த செல்போனை விட ஒரு அற்புதம் நமக்கு கிடைக்குமா? அதை வச்சுக்கிட்டு நம்ம அனுபவிக்கிறதுக்கு அனுபவி ராஜா அனுபவி அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு எவ்வளவோ சந்தர்ப்பங்கள் இருக்கு, எவ்வளவு சூழ்நிலை இருக்கு. அப்கோர்ஸ் ஹெல்த் எல்லாம் முக்கியம் தான். அதெல்லாம் பத்தி கிளம்பி சார் நிறைய பேசிட்டாரு. எல்லாம் இருந்தாலும் கூட மனசை போட்டு எப்ப பார்த்தாலும் என் பையனுக்கு கல்யாணம் ஆகலையே, பையனுக்கு கல்யாணம் ஆகலையே, பொண்ணு கல்யாணம் ஆகலையே, பொண்ணுக்கு. நான் சொல்லுவேன், உங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, ஜாலியா இருங்களேன், ஏன் நீங்க கவலை? இல்லை எங்கிட்ட வரவங்களாம் தெரிந்தே தெரியாமல நான் வந்து ஐஓபியில் இருந்தேன். அதில் வந்து நாகராஜன் சார் தான் என்னோட கூட வேலை பார்த்துருக்காரு. என்னுடைய பிஆர்ஓ ஏற்கனவே சொன்ன மலர்வனம் ராம்ஜி அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. I think மோகன்தாஸ் வந்திருக்காரா ஐயா? என்ன ஒரு அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க பேனாக்கள் பேரவையில் அவருக்கு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம், மிகப்பெரிய கைத்தட்டு. இதே கிட்டத்தட்ட கீழே அரங்கத்துல நேற்றுக்கு ஒரு பெரிய ஒரு கெட் டுகெதர் வந்து அருமையா நடந்தது ராஜேஷ்குமார் அவரோட. ஸோ அதனால இப்போ இங்க நான் அடிக்கடி வர ஆரம்பிச்சேன், ரொம்ப ஃபெமிலியரா படிச்சிருந்த இடங்களுக்கு. அப்படி இந்த இடத்தை இவ்வளவு அற்புதமா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா கவர்மெண்ட், அவங்களுக்கு பெரிய கைத்தட்டு கொடுக்குறாங்க. என்ன சார் எவ்வளவு அழகான இந்த ஒரு மேடை, அழகான இந்த ஒரு இடம், எல்லாமே சிறப்பு தானே. எல்லாமே நம்ம பாசிட்டிவா பார்த்தோம்னு சொன்னாக்க எல்லாமே மனசை நம்ம தொடுவதாக அமைகின்றது. ஸோ அந்த வகையில இப்பொழுது ஒரு சேஞ்சா ஒரு பாடல். எனக்கு வந்து தண்ணி போடுறதுனா ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாம் தண்ணி போட போறீங்க இப்போ. அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். ஐ பாடுறே. அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்குற வாழ்வே இனிக்கும், அடிக்கிற கைதான் அடிக்கும், இறைக்கிற ஊற்ற சுரக்கும், இடி இடிக்கிற வானம் கொடுக்கும். ஏய் பாடுவே. இறைக்கிற ஊற்றே உறக்கும், இடி இடிக்கிற வானம் கொடுக்கும், விதைக்கிற விதைதான் முளைக்கும், இதுதான் இயற்கையின் நியதி, இதுதான் இயற்கையின் நியதி. அடிக்கிற கை பாருங்க, அடிக்கிற கைதான் அணைக்கு. அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும். புயலுக்கு பின்னே அமைதி வரும், துயருக்கு பின் சுகம் ஒரு பாதி. புயலுக்கு பின்னே அமைதி வரும், துயருக்கு பின் சுகம் ஒரு பாதி. இருளுக்கு பின் வரும் ஜோதி, இதுதான் இயற்கையின் நியதி, இதுதான் இயற்கையின் நியதி. அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும்.
அடிக்கிற கைதான் அணைக்கும். Thank you. One thing, பாட்டுக்கு மேலே தனியாக ஒரு செஷனே பண்ணலாம். நான் பாட முடியும், என்னால் பாட முடியும். But time is of course நிறைய எல்லாரும் பேச வேண்டியிருக்கு. ரெண்டே ரெண்டு சில பாடல்கள், ரெண்டு வரி மட்டும் உங்களுக்கெல்லாம். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. என்ன பாடல்! உலகம் பிறந்ததும் எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக, உலகம் பிறந்ததும் நமக்காக, ஓடும் நதிகளும் நமக்காக. எல்லாம் சார், உலகம் பூரா என்னதானே. இந்த வீடு 400 ஸ்கொயர் ஃபீட் பிளாட் தான் நம்ம கேட்டா எல்லாம் என்னதுதான், அந்த உலகமே என்னதுதான், என்னுடைய ரிவர்ஸ் எல்லாம் என்னதுதான், கடல் என்னதுதான். அந்த மாதிரி ஆங்கிள் திங்க் பண்ணி பார்த்தோம்னாக்க நம்ம தான் சார் கோடீஸ்வரங்க. ஸோ இந்த மாதிரி எத்தனை எத்தனையோ பாடல்களை எல்லாம் நமக்கு கொடுத்து வைத்த யாரு செட்டுதுல கண்ணதாசன் கவிதை எழுத, அதற்கு ஒரு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசை அமைக்க, அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு நடிப்பிற்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிவாஜியோ எம்ஜிஆரோ இல்லை சாவித்ரியோ சரோஜாதேவியோ இவர்களெல்லாம் சேர்ந்து நடிக்க, நல்ல ஒரு டைரக்டர்ஸ்கள் இயக்க, அதெல்லாம் கொடுத்து நமக்கு பொக்கிஷமாக கொடுத்து தட்டினாக்கா போதும் 500 பாட்டை 1000 பாட்டை கொடுத்து அனுபவிப்பானாக்க அதை பிடிக்காம எப்ப பார்த்தாலும் வாழ்வே மாயும் இந்த வாழ்வே மாயும். ஆண்டவா எனக்கு போய் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறீடா, என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க உலகத்தை யாருமே கிடையாது சார். இன்னும் உலகம் பூரா சுத்தி வந்த மாதிரியும், உலகத்துல எல்லாரும் இவரை பத்தி சந்தோஷமா இருக்கிற மாதிரியும், இவர் மாதிரிதான் கஷ்டப்படுற மாதிரியும் தயவு செஞ்சு நினைக்கவே வேண்டாம். When we are in problem, let us look at the people who are suffering more than us. Right? அந்த மாதிரி நினைச்சு பார்த்தாலே பாவம் ஏதாவது எங்கேயோ போயிடும். அது அதற்கெல்லாம் பாடல்கள்லாம் நிறைய இருக்கு. கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை, நான் ஒரு மாற்றுத்திறனாளி சமூகத்தைச் சேர்ந்தவன் என்பதிலே நான் பெருமைப்படுகின்றேன். இதுவரைக்கும் எனக்கு போலியோ இருக்கிறது, நான் வந்து போலியோ போலியோ நினைச்சதில்லை. அதுதான் எங்கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட். மற்றவங்க யாராவது பார்த்து என்ன சார் கால் கொஞ்சம் ஆமா லிம்பிங், ஸோ what, fortunately என்னால் வந்து இந்த அளவுக்கு நடக்க முடியுது. இரண்டு கால்களும் நடக்க முடியாம, இரண்டு கண்களை வந்து பார்க்க முடியாம, இரண்டு செவிகளை வந்து கேட்க முடியாம, வாய் பேச முடியாம இருக்கின்ற கூட்டத்தோடு தான் இந்த தீபாவளியை நான் சிறப்பாக கொண்டாடுகிறேன். 250 பேரோட.
அதுல ஸ்பாஸ்டிக் சைல்டை பார்த்தோம்னாக்கா கண்ணில், எனக்கு கண்ணில் அப்படியே குளமா தண்ணி வந்தது சார். ஒரு ஸ்பாஸ்டிக் சைல்டு தூக்கிக்கிட்டு அழைச்சிக்கிட்டு வந்த உடனே நான் கொடுக்குற ஒரு 500 ரூபா 1000 ரூபாய் டொனேஷன் வந்து நான் பெருமைக்காக சொல்லிக்கல, அதை நான் கொடுத்த உடனே இந்த உதவிக்கரம் இந்த எங்களுடைய ஆர்கனைசேஷன் இருக்கு, அது மூலியமா நடந்த போது எனக்கு அப்படியே கண்ணை குளமா போயிடுச்சு. அந்த குழந்தை வந்து ஸ்பாஸ்டிக் சைல்டு வந்து thank you uncle, happy Deepavali அப்படிங்கும். நான் அந்த கன்னத்தை அப்படியே தொட்டு தடையை பார்த்துட்டு அப்படியே கண்கள் கண்கள் கூட நான் அப்படியே பை சொல்லி அனுப்புவேன். எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டாக்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் எவ்வளவோ சப்ப நமக்கெல்லாம் எல்லா பாட்டும் ஒழுங்கா இருந்தா நம்ம வந்து சோகமா இருக்கோம். ஆனா நம்மளை விட கம்பேர் பண்ணும்போது கண் பார்வையற்றவர்கள்னா அவங்க ஜாலியா சிரிச்சுக்கிட்டு டொக்கு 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 நடந்துக்கிட்டு ஸ்டைலா என்னடா உனக்கு என்னடா சிரிப்பு வேண்டியிருக்கு கண் பார்வை நான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன். ஸோ மாற்றுத்திறனாளிகள் நம்மளை விட பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே கஷ்டப்படுறவங்க. ரெண்டு கால் இருந்தா நினைச்சா பாத்ரூம் போறோம் சார். எங்க பரதக்கூட்டி எங்க தலைவர் இருக்காரு, அவரால் நினைச்சாலும் பாத்ரூம் போறதே பார்த்தீங்கன்னா பெரிய அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய சாதனையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. அந்த மாதிரி நினைச்சு பார்த்தோம்னு சொன்னாக்க நமக்குள்ள சும்மா ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ்லாம் ப்ராப்ளமா நமக்கு கண்டிப்பா தெரியாது. மாற்றுத்திறனாளியை பற்றிய ஒரே ஒரு பாடல் 4 வரி with permission of the chair. பாட்டு நீங்க சொல்லுங்க என்ன பாட்டு? ஓகே, இது முக்கியமான பாடல், டைம் இல்லை, முக்கியம் ஜாஸ்தி ஆயிட்டுருக்கோம். இந்த மாற்றுத்திறனாளி பற்றி ஒரு பாட்டு, அது கொஞ்சம் வந்து சோகமாக இருந்தாலும் கூட ஒரு சிறப்பான பாட்டு, அதுக்காக ப்ளீஸ். அவங்களுக்கு ஒரு இந்த நாளில் ஒரு, ஏன்னா மாற்றுத்திறனாளிகளும் சமயங்கள்ல வந்து வயதானவர்களும் சில சமயங்களில் மாற்றுத்திறனாளி ஆகின்ற காரணத்தினால ஈவன் கலைஞர் கூட ஏன் மாற்றுத்திறனாளி பேர் வச்சாருன்னா, அவர் வந்து வீல் சேர்ல வர இந்த ஸ்டேஜில் தான் அவருக்கு வந்து மாற்றுத்திறனாளி பற்றி தெரிஞ்சது. அதனால வயதானவர்கள் கூட சமயங்களில் மாற்றுத்திறனாளி ஆவதற்கான பாசிபிலிட்டிஸ் கண்டிப்பாக இருக்கின்றது. அதனால அதற்கான ஒரு பாடல் நான் 4 வரி தான் பாட போறேன், ஃபுல் சாங் பாட போறதில்லை. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ, அன்பு குறைவதுண்டோ. சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ, சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ, உங்கள் சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ, மாற்றம் காண்பதுண்டோ. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ, அன்பு குறைவதுண்டோ. Thank you. ஒரே ஒரு வார்த்தை, please remember the word dream. If you want to be happy. இது வந்து எனக்கு வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி when I got admitted in Tribulam Hospital, அங்கே எனக்கு கொடுத்த ஒரு அதை நான் ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன். Because after the bypass surgery they gave a counseling. Dream, D stands for diet, R stands for relaxation, E stands for exercise, A stands for attitude. Very important. Positive attitude, positive attitude, positive attitude, positively இருங்களேன். ஏன் நினைக்கவே நினைக்காதீங்க நெகட்டிவா, எதை பத்தி நினைக்காதீங்க. கேன்சரா சோ what, நான் பழைக்கும் சான்ஸ் இருக்கு அப்படின்னு என்ன பண்ணுவேன், ஐயோ எனக்கு கேன்சர் வந்துச்சு நான் போயிடுவேன், வேண்டாம். லைஃப்ல it be highly positive. And negative people யாராவது சட்டுன்னு இருந்தாலும் அவங்கள்ட்ட கரெக்டாக பழகவே பழகாதீங்க. அண்ட் யாரை பத்தி நெகட்டிவா யார்கிட்டையும் பேசுறதை கண்டிப்பா விட்டுருங்க. So attitude is very important. கடைசியாக M stands for medication and meditation. So இதை ஞாபகம் வச்சுட்டாலே பார்த்தீங்கன்னாக்கா கலிமணி சார் சொன்ன அத்தனை பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஒரு கவர் இருக்கும். ஒரு சின்ன கேப்சூல் மாதிரி நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். I don't want take much of your time. I thank you all. கடைசியாக உங்களுக்கெல்லாம் சாப்பாடு காத்திருக்கிறது. இவர் சந்தோஷமா பண்ணு சொன்னதுனால கமான், கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். Thank you, thank you, thank you, thank you all. Enjoy your meals, enjoy everything, all the best. Thank you sir.